நண்பர்களே, இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்பொழுது ஒரு ஆஸ்திரேலியா, ஒரு இங்கிலாந்து, ஒரு சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி வந்து வெளிநாட்டு அணிகளோட கம்பேர் பண்ணும்போது ஒரு கேலண்டர் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான போட்டிகளில் வந்து கலந்துக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் வந்து இந்திய கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே வந்து நாங்கள் அதிகமான போட்டிகளில் வந்து கலந்துக்கிறோம், ஸோ எங்களுக்கு வந்து சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையும் வந்து நிறைவேற்றி A+ அப்படிங்கிற ஒரு கிரேடையும் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய அணி வந்து விளையாண்டுக்கிட்டு வராங்க. டெஸ்ட் போட்டி வந்து போயிட்டுருக்கு. இந்த ஆஸ்திரேலியா சீரியஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 18ஆம் தேதியோட வந்து முடிவடையுது. ஸோ ஜனவரி 18ஆம் தேதி முடிஞ்ச உடனே இந்திய வீரர்கள் வந்து நேராக வந்து தாயகம் திரும்பல, அங்கேருந்து நேராக வந்து New Zealand வந்து போகிறதா இருக்காங்க. New Zealand இல் போயிட்டு 5 ஒரு நாள் போட்டி மற்றும் 3 T20 போட்டியில் வந்து விளையாடுறதா இருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 23ஆம் தேதி வந்து முதல் ஒரு நாள் போட்டி, ஜனவரி 26ஆம் தேதி ரெண்டாவது ஒரு நாள் போட்டி, ஜனவரி 28ஆம் தேதி மூணாவது ஒரு நாள் போட்டி, ஜனவரி 31ஆம் தேதி நான்காவது ஒரு நாள் போட்டி, பிப்ரவரி 3ஆம் தேதி ஐந்தாவது ஒரு நாள் போட்டி, 5 ஒரு நாள் போட்டியில் வந்து விளையாடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் T20, பிப்ரவரி 8ஆம் தேதி ரெண்டாவது T20, பிப்ரவரி 10ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது T20 போட்டியிலே வந்து விளையாடுறாங்க. ஸோ ஆஸ்திரேலியா தொடர் முடிஞ்ச பிறகு நேராக அங்கேருந்து New Zealand க்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவங்க கூட பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் போட்டிகளில் வந்து விளையாடுறதா இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.